வணக்கம். சக்தி திருமகன் அருண் பிரபு. ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ மினிட்ஸ் வர ட்ரெய்லரில் ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் தான், ஒன்றரை நிமிஷத்துக்கு அப்புறம் தான் ஹீரோவே என்ட்ரி கொடுக்க வைக்கிறீங்க. இந்த கட்ஸ் தெரியுது, இது யூஸ்வலான ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லர் இல்லை அப்படின்னு தெரியுது. நானும் என் ஒய்ஃபும் உட்காந்து இந்த ட்ரெய்லர் பார்த்தோம். பார்த்து நான் நான் முன்னாடியே பார்த்துட்டேன், அது ஆஃபீஸில் பார்த்தேன். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து பிக் ஸ்க்ரீனில் பார்க்குறேன். பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க எக்ஸ்பிரஷனே பார்த்துட்டே இருக்கும்போது நல்லா ரசிக்கிறாங்க தெரியுது. அப்புறம் முடிச்ச உடனே எதுவும் பேசாமையே இருக்காங்க. விஜயாந்தனி போனோம் என்ன பேசாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டேன். டக்குன்னு எந்திரிச்சிட்டாங்க. யார் டைரக்டர் அப்படின்னாங்க. அருவி வாழ் அதான் அப்படின்னு போயிட்டாங்க. இந்த அதான் இருக்கு இல்லையா, இங்கே தான் நீங்கள் இருக்கீங்க. இப்படி நிறைய மக்களுடைய மனசுல இந்த அதான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா நீங்க கொடுத்த படம் அப்படி அருவியாகட்டும் வாழாகட்டும் ரெண்டுமே benchmark films. You are not ordinary director, definitely you are not ordinary director. So பெருசாக எதிர்பார்க்குறேன். ட்ரெய்லரில் அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுது. சி, ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லர் தான், பட் சம்திங் is different. எக்கச்சக்கமான கட்ஸ், எக்கச்சக்கமான ஷார்ட்ஸ் வச்சிருக்கீங்க. ஈவன் தோ இது ஏதோ இருக்குடா அப்படின்னு சொல்ல வைக்கிறீங்க. ஆல் the best. டெஃபினட்டாக இந்த படம் பெரிய ஹிட் ஆகிறதுக்கான நம்பிக்கையை நீங்கள் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. Thank you.